வெண்டைக்காய் தண்ணீர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். வெண்டைக்காய் தண்ணீர் குடிப்பதால் வரும் நன்மைகள் சோகஸ்மெலி. வெண்டைக்காயை தண்ணீரில் ஊற வைத்து அதை காலையிலேயே வெறும் வயிற்றில் குடிப்பது உடலுக்கு பல நன்மைகளை தரும். இதோ அதன் முக்கிய நன்மைகள். 1. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, கண்ட்ரோல்ஸ் பிளட் சுகர். வெண்டைக்காயில் உள்ள இன்சுலின் போன்ற கூறுகள் இரத்தத்தில் சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவும். இது டைப் 2 டயபெட்டிக் நோயாளிகளுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கலாம். 2. ஜீரண சீராண்மை, இம்ப்ரூவ்ஸ் டைஜஷன். வெண்டைக்காய் தண்ணீர் குடிப்பதால் செரிமானம் சீராகும். வயிற்று நிம்மதி கிடைக்கும். அஜீரணம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் குறையும். 3. குடல் நலம், கட் ஹெல்த். பாக்டீரியா வளர்ச்சியை கட்டுப்படுத்தி குடல் சுகாதாரத்தை மேம்படுத்தும். 4. சருமத்தை சிறப்பாக்கும், க்ளோயிங் ஸ்கின். வெண்டைக்காயில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட், வைட்டமின் சி போன்றவை சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்க உதவும். 5. உடல் எடை குறைக்கும், ஹெல்ப்ஸ் இன் வெயிட் லாஸ். கழிவுகளை வெளியேற்றும் தன்மை கொண்ட வெண்டைக்காய் தண்ணீர் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்ற உதவும். 6. மலச்சிக்கலை தீர்க்கும், ரிலீவ்ஸ் கான்ஸ்டிபேஷன். நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கலை தவிர்க்கவும் உதவும். 7. உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கண்ட்ரோல்ஸ் ஹை பிபி. பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். எப்படி தயார் செய்வது? 1. 2 அல்லது 3 வெண்டைக்காயை கழுவி சிறிய துண்டுகளாக நறுக்கவும். 2. ஒரு கண்ணாடி குடம் தண்ணீரில் 200 25 0 ml அந்த வெண்டைக்காய்களை ஊறவிடவும். 3. இதை இரவு ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். கவனிக்க வேண்டியவை. தினமும் அருந்தும் முன் மருத்துவர் ஆலோசனை பெறுவது நல்லது, குறிப்பாக நீங்கள் டயபெட்டிக் மருந்து சாப்பிட்டு வந்தால். அதிகமாக குடிக்க வேண்டாம், வாரத்திற்கு 3-4 முறை போதும்.